ஒரு மழையான இரவு மின்சாரம் தடைப்பட்டது. மாயா ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி குளியலறைக்குச் சென்றாள். அவள் கண்ணாடியில் பார்த்தபோது உறைந்து விட்டாள். அவளுக்குப் பின்னால் ஒரு மனிதன் நின்றிருந்தார். அவள் உடனே திரும்பினாள். அங்கு யாரும் இல்லை. அவளின் இதயம் பலமாக துடித்தது. மீண்டும் கண்ணாடியை பார்த்தாள். இந்த முறையில் அந்த மனிதன் இன்னும் நெருக்கமாக இருந்தார். அவர் கருப்பு கோட் அணிந்திருந்தார். அவருடைய முகம் வெளிர்ந்திருந்தது, கண்கள் விரிந்திருந்தன. மாயா சத்தமாகக் கத்தி பாட்டியிடம் ஓடினாள். பாட்டி, கண்ணாடியில் ஒரு மனிதன் இருக்கிறார் என்று அவள் கூறினாள். பாட்டி நிமிர்ந்து பார்த்தார். நாம் இங்கே 30 ஆண்டுகளாக இருக்கிறோம். அந்த கண்ணாடி இந்த வீட்டுடன் வந்தது என்றார். அவர்கள் மீண்டும் குளியலறைக்குச் சென்றனர். கண்ணாடி இயல்பாகவே இருந்தது. யாரும் இல்லை, பாட்டி சொன்னார். நீ சோர்வாக இருக்கலாம். மாயா தலை குனிந்தாள். ஆனால் உள்ளுக்குள் ஏதோ தவறாக இருக்கிறது என்ற உணர்வு வந்தது. அந்த இரவு மாயாவுக்கு தூக்கம் வரவில்லை. இரவு 2 மணிக்கு அவள் ஒரு மெதுவான தட்டும் சத்தத்தை கேட்டாள். தக் தக் தக். அவள் எழுந்து அந்த சத்தத்தை கண்காணித்தாள். அது குளியலறையிலிருந்தே வந்தது. அவள் மெதுவாக கதவைத் திறந்தாள். புகையில்லாத நிலையில் கூட கண்ணாடி மங்கலாக இருந்தது. அதில் 3 வார்த்தைகள் எழுதப்பட்டிருந்தன. என்னை வெளியே விடு. மாயா அஞ்சியவாறே பின்னோக்கி நின்றாள். கைபேசியை எடுத்து ஒரு புகைப்படம் எடுத்தாள். ஆனால் புகைப்படத்தில் கண்ணாடி சுத்தமாக இருந்தது. எழுத்துக்கள் ஏதுமில்லை. அடுத்த நாள் அவள் இணையத்தில் தேடினாள். பழைய கண்ணாடி பிளஸ் மனிதன் சாஸ் பேய். அவளுக்கு ஒரு கதை கிடைத்தது. 1955ஆம் ஆண்டு அவளுடைய வீடு போல ஒரு வீட்டில் ஒரு மனிதன் மாயமாகியிருந்தார். சிலர் சொல்வதாவது அவர் கண்ணாடிக்குள் சிக்கிவிட்டார், ஏமாற்றிய ஒருவரால் சபிக்கப்பட்டார். மாயா ஆச்சரியமாக ஒரு புகைப்படத்தை பார்த்தாள். அந்த வீடு அவளுடையதே. அந்த இரவு மாயா மீண்டும் கண்ணாடியை நோக்கி பார்த்தாள். அந்த மனிதன் மெதுவாகத் தோன்றினார். அவர் ஒரு பலகை பிடித்திருந்தார். தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கள். இந்த முறையில் மாயா ஓடவில்லை. மெதுவாக கேட்டாள். நீங்கள் யார்? அவர் மீண்டும் ஒரு பலகையை காட்டினார். இங்கே சிக்கியுள்ளேன். ஒரு நல்ல மனம் தேவை. மாயா ஆழமாக மூச்சு விட்டாள். நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். அவர் கண்ணாடியின் ஓரத்தில் இருந்த சிறிய பிளவைக் காட்டினார். மாயா மெதுவாக அதைத் தொடிந்தாள். கண்ணாடி மென்மையான நீல நிறத்தில் ஒளிர்ந்தது.
காற்றில் வெப்பம் ஏற்பட்டது. அந்த மனிதன் சிறிது சிரித்து மெதுவாக கண்ணாடிக்குள்ளிருந்து வெளியே வந்தார். ஆனால் அபாயமாக எதுவும் இல்லை. மாயாவுக்கு அமைதியாகவே தோன்றியது. அவர் வணக்கம் செய்தார். நன்றி, சாபம் உடைந்துவிட்டது. அதற்குப் பிறகு ஒரு மாயமான நிகழ்வு நடந்தது. கண்ணாடி தண்ணீரைப் போல துலுக்கமாக மாறியது. அந்த மனிதன் நடந்து சென்றார். பின்னர் ஒளியாய் மாறி மறைந்தார். மாயா அதிசயத்துடன் பார்த்தாள். பாட்டி அவளை கட்டிக்கொண்டார். நீ மிகவும் துணிவாகவும் நல்லதாகவும் நடந்து கொண்டாய். அந்த இரவுக்குப் பிறகு கண்ணாடி இயல்பாகவே இருந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் மாயா அதன் அருகில் நடக்கும்போது ஒரு மென்மையான வெப்பத்தை உணர்ந்தாள். யாரோ மறுபுறம் இருந்து மெல்லச் சிரித்துக் கொண்டு இருப்பது போல. கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. உங்கள் ஆதரவு எனக்கு மிகவும் முக்கியம். மறுபடியும் சந்திப்போம்.